கோவை ஈசா யோகா அடுத்த 5 ஆண்டுகளில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையில் உள்ள 7 லட்சம் கிராமங்களில் ஈஷா கிராமோத்சவம் என சத்குரு தெரிவித்தார். கிரிக்கெட் போட்டியில் அஸ்வின் ஓய்வு பெற்றது குறித்த கேள்விக்கு கிரிக்கெட் வீரர் சேவாக் பதிலளிக்க மறுத்துவிட்டார். கோவை மாவட்டம் ஈசா சார்பில் நடைபெறும் பாரதத்தின் மாபெரும் விளையாட்டு திருவிழாவான 16வது ஈஷா கிராமோத்சவம் போட்டிகள் 5 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் நடைபெற்ற போட்டியில் 40,000 மேற்பட்டோர் போட்டியில் கலந்து கொண்டனர். அதில் ஆண்களுக்கு வாலிபால் போட்டியும் பெண்களுக்கு த்ரோபால் போட்டியும் என நடைபெற்றது. அதற்கான இறுதிப் போட்டியானது கோவை மாவட்டம் ஈஷா யோகா ஆதியோகி சிலை முன்பு சத்குரு முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. கோவை ஆதியோகி முன் நடைபெற்ற இறுதிப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசுகளை முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வீரேந்திர சேவாக், வெங்கடேஷ் பிரசாத், பாரா ஒலிம்பிக் வீரர்கள் மாரியப்பன், தங்கவேலு, துளசிமதி மற்றும் பண்ணாரி அம்மன் குழுமத்தின் தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சத்குரு, ஈஷா கிராமோத்சவம் நிகழ்ச்சி தற்பொழுது 35,000 கிராமத்தில் நடைபெற்று வருவதாகவும் வருங்காலத்தில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள 7 லட்சம் கிராமத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்த இருப்பதாக தெரிவித்தார். கிராமப்புற பகுதியில் இளைஞர்கள் மது போதைக்கு அடிமையாக இருந்தார்கள். தற்பொழுது இந்த நிகழ்ச்சி நடத்துவதனால் அனைவரும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டு விளையாடி வருவதாகவும் விளையாட்டு மூலம் யாரிடம் ஜாதி மதம் பார்க்க முடியாது என்றும் இதனால் இளைஞருக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என கூறினார். இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி வருவதை தடுக்காமல் அவர்களுக்கு வேறு வழியில் புத்துணர்வும் விழிப்புணர்வும் கொடுத்தால் அவர்கள் போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வருவார்கள் என்று தெரிவித்தார். வருகின்ற 5 ஆண்டுகளில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என உறுதியளித்தார். தனக்கு மூளை அறுவை சிகிச்சை செய்தபோது மருத்துவர்கள் நம்பவில்லை. அதன் பிறகு முற்றிலும் எனது மூளை எடுத்து வேறு மூளை மாற்றி வைத்து அறுவை சிகிச்சை செய்தார்கள். நான் தற்பொழுது நலமாக உள்ளேன் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய பிரபல கிரிக்கெட் வீரர் சேவாக், கிரிக்கெட் போட்டியில் அஸ்வின் ஓய்வு பெற்றது குறித்து கேள்வி எழுப்பியதற்கு பதில் கூற மறுத்துவிட்டார். மேலும் நான் இப்போது ஈஷா கிராமோத்சவம் போட்டியில் பங்கேற்பதற்காக வந்துள்ளதாக மலுப்பலாக பதிலளித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய வெங்கடேஷ் பிரசாத், IPL போட்டி விட ஈஷா கிராமத்து போட்டி பெரியது என்றும் ராமச்சந்திரன் போட்டி மூலம் அனைவருக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியம் புத்துணர்வு கிடைக்கும், இதனால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய பாரா ஒலிம்பிக் வீரர்கள் மாரியப்பன், 2016ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றபோது விளையாட்டில் ஆர்வம் இருந்ததை விட தற்பொழுது அதிக அளவில் பாரா விளையாட்டில் கலந்து கொள்வதற்கு வீரர்கள் தயக்கம் காட்டி வந்த நிலையில் தற்போது ஈஷா கிராமோத்சவம் மூலமாக அதிக அளவில் விளையாடி வருவதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய பாரா ஒலிம்பிக் வீராங்கனைகள் துளசிமதி, தற்பொழுது நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றதாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த சத்குருவுக்கு நன்றி தெரிவித்தார். தற்பொழுது மாற்றுத்திறனாளிகள் அதிகளவில் பாரா விளையாட்டுப் போட்டியில் ஆர்வம் காட்டுவதாகவும் அதேபோல் நானும் கிராமப்புறத்தில் இருந்து வந்து விளையாட்டில் வெற்றி பெற்றுள்ளேன். இதுபோல் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.